ஆன்மீக மையம் சார்பாக அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். போன வாரம் நம்ம வந்து குபேர முத்திரை பார்த்தோங்க. கட்டவரலை ஒட்டி அடுத்து ஆள்காட்டி விரலும் நடுவரலையும் டச் பண்ணிட்டு மீதி ரெண்டு விரலை மடக்கி வச்சுட்டோம். இந்த குபேர முத்திரை செஞ்சு பார்த்துருப்பீங்க, உங்களோட லட்சியங்கள் நிறைவேறியிருக்கும். ஆஹ் இதோட முடிவில் நீங்கள் அதோட பலன்களை நீங்கள் சொல்லலாம், நீங்கள் என்ன அனுபவிச்சீங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அபான வாயு முத்திரைன்னு பார்க்க போறோங்க. இது வந்து ஒரு உயிர்காக்கும் முத்திரை, ஃபர்ஸ்ட் எய்ட் முத்திரைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த முத்திரை நம்ம எப்படி செய்ய போறோம்னு பாருங்கன்னா, இந்த பெருவிரல் இருக்குங்களா, இந்த பெருவிரல் கீழே ஆள்காட்டி விரல் எடுத்து வச்சிடறோம். சரிங்களா? அடியில பெருவிரல் கடியில ஆள்காட்டி விரல் எடுத்து வச்சுட்டு மீதி நடுவிரலையும் மோதிர விரலையும் இந்த பெருவிரல் நுனியை டச் பண்ற மாதிரி வச்சுட்டு சுண்டு விரலை நீட்டி வச்சுக்கிறோங்க. தெரியுதுங்களா? இரண்டு கைகளையும் நீங்க எல்லாருமே செய்யலாங்க. இல்லை முதல்ல இந்த ரெண்டு விரல் டச் பண்ணிக்கோங்க. மான் முத்திரை செய்வாங்களா, இது மாதிரி வச்சுட்டு இந்த ஆள்காட்டி விரல் எடுத்து கட்டை விரலுக்கு அடியில வச்சிருங்க. எப்படி செஞ்சாலும் இது பேர் அபான முத்திரை தான். அபான முத் அபான வாயு முத்திரை. மான் முத்திரை வைக்கிறீங்க, வச்சுட்டு ஆள்காட்டி விரல் எடுத்து கட்டை விரல் கீழே வச்சிடணும். ஸோ இந்த அபான வாயு முத்திரை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் முத்திரை. நம்ம ஹார்ட் அட்டாக் சில பேருக்கு இப்போ யாருக்கு என்ன வருதுன்னு சொல்ல முடியலங்க, நல்லா இருக்காங்க, மைல்டு அட்டாக்னாங்க. ஸோ அந்த நேரத்தில் டக்குன்னு நம்ம என்ன பண்ணோம், அவங்களோட விரல்களை நாம தான் பிடிச்சி, ஏன்னா அவங்க மயக்க நிலையில இருப்பாங்க. அப்போ நாம அவங்களோட விரல்களை என்ன பண்றோங்க, இந்த கட்டை விரலோட நடுவிரலையும் மோதிர விரலையும் டச் பண்ணிட்டு இதை எடுத்து ஆள்காட்டி விரலை இப்படி டச் பண்ணி வைக்கிறீங்க. சரிங்களா? இப்படி வைக்கும்போது என்னாகும், இந்த அபான முத்திரை வேலை செய்யும். ஹார்ட் அட்டாக் முதல்ல வந்துச்சுன்னா அந்த முத்திரை செய்ய அவங்களோட கைகளை நாம தான் அது மாதிரி செஞ்சு வைக்கணும். அப்ப வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த முத்திரை செய்யும் போது இருதயம் நன்றாக பலப்படும். சரிங்களா? இருதயம் நன்றாக பலம் பெறும் பொழுது
ஹார்ட் அட்டாக் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரதுக்கான ஒரு சின்ன முயற்சி, சின்ன ஒரு இதுதான், ஆனால் இது நல்ல வேலை செய்யும். இரண்டு கைகளையும் நீங்கள் வைக்க வைக்க என்ன ஆகுங்க, மனம் அமைதி நிலைக்கு பெறும், இருதயம் பலமாகுங்க, இருதயத்தோட துடிப்புகள் நன்றாக இருக்கும். அப்போ பயப்படாமல் இந்த muthiraigalஐ நம்ம வைக்கும்போது இருதயம் நல்ல பலம் பெறும் பொழுது அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நாம்
கல்பனா மேடம், சவுண்ட் குறைவா இருக்கு.
இந்த அபான வாயு முத்திரை.
சவுண்டு குறைவா இருக்கு. நீங்க பேசுறது கேட்கல.
ஹெட்ஃபோன் போட்டா எடுத்துருங்க. ஹெட்ஃபோன் சவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆ நார்மலா ஹெட்ஃபோன் இல்லாம பேசுங்க, நல்லா கேட்கும். சாதாரண பேசு, ஹெட்ஃபோன் இல்லாம. ஆமா, ஹெட்ஃபோன் கனெக்ட் ஆகுது இல்லைங்களா, அதனால உங்களுக்கு அந்த சவுண்ட் அது கட் பண்ணிருங்க. ஹெட்ஃபோன் கட் பண்ணிருங்க. இப்ப பேசுங்க.
அம்மா கேக்குதுங்களா?
ஆ, இப்ப தெளிவா கேக்குது. ஹெட்ஃபோன் எடுத்துருங்க. ஹெட்ஃபோன் கட் பண்ணிருங்கம்மா. ஹெட்ஃபோன் கட் பண்ணிருங்க. நார்மலா கட் பண்ணிருங்க. அது உங்களுக்கு சவுண்ட் குறைச்சு கொடுக்கும். நார்மலாவே பேசுங்க, நார்மலா பேசுங்க, நல்லா கேட்கும். ஆ ப்ளூடூத்தை கட் பண்ணிருங்க. ஆ இப்ப சாதாரண பேசுங்க, சூப்பரா கேட்கும். இப்ப பேசுங்க. ம் பேசுங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க.
இப்ப பேசுங்கம்மா.
கேக்குதுங்களா?
கேக்குது, பேசுங்க.
ஆ வாழ்க வளமுடன். இந்த அபான முத்திரையை எல்லாரும் வச்சிருக்கும் போது ஃபர்ஸ்ட் எய்ட், நமக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, அந்த அறிகுறி யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா மைல்டா அவங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் இந்த மாதிரி வச்சிருக்கும் போது இந்த அபான வாயு முத்திரையால நம்மளோட இருதயம் பலப்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இருதயத்திற்கு தேவையான எனர்ஜி நல்லா கிடைக்கிறதுனால நம்ம உடனடியாக அதுல இருந்து ஒரு முதல் உதவி ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம செய்யலாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா டாக்டரை கூப்பிட்டு போனால் நாக்கு கடியில் ஒரு மாத்திரை வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு மாதிரி மைல்டு அட்டாக் மாதிரி வருதுங்க அப்படின்னு சொன்னோடனே டாக்டர் ஒரு மாத்திரையை அது நாக்கு கடியில் வைப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அது வைக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த அபான வாயு முத்திரையை வச்சிருக்கும் பொழுது இது நமக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குங்க, இருதயத்துக்கு பலப்படுத்தும். இந்த முத்திரையை நம்ம சும்மா நம்ம இப்படி வச்சிருக்கோம்னு பேரு, ஆனால் ரெண்டு கைகளையும் ஒரு பதினஞ்சு நிமிடம் டெய்லி வச்சிருக்க வச்சிருக்க அந்த இருதயத்திற்கு பலம் கிடைக்கும் பொழுது நாம் அந்த அபாயத்திலிருந்து வெளிவருகலாம். சரிங்களா? எப்பவுமே இருதய நோயாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்யாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க பரபரப்பா வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்காம அப்படியே இங்கேயும் அங்கேயும் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த ஓவர் டென்ஷன் அது மாதிரி இருக்கும்பொழுதுதான் பிரச்சனை வருது. அப்ப அந்த நேரத்துல இருதயத்தை பலப்படுத்துறதுக்கும் மனதை அமைதிப்படுத்துவதற்கும் நம்ம என்ன பண்றோம், இந்த முத்திரையை நல்லா செய்ய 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 அவங்களுக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்கும். இப்படி முத்திரையை வச்சுக்கிட்டு நல்ல ஒரு இசையை நம்ம கேட்கலாம். மெலடியான ஒரு நல்ல ரொம்ப மெல்லிசை, ஆஹ் அமைதியான ஒரு மெலடி சாங்ஸ் நம்ம கேட்கும்போது என்ன ஆகும்னா இருதயம் அவ்வளோ நல்ல பலம் பெறும். இந்த கைகள்ல அது பாட்டுக்கு இருக்கக்கூடிய இரண்டு கைகளையும் இந்த அபான வாயு முத்திரை இது மட்டும் வச்சா நம்ம வாயு முத்திரைன்னு சொல்லுவாங்க. கட்டவரல் கீழே கொண்டு போய் ஆள்காட்டி விரல் வச்சா அது வாயு முத்திரை. அதோடு சேர்த்து இந்த அபானன் இந்த ரெண்டு விரல்களையும் சேர்க்கும் போது டச் பண்ணும்போது இது அபான வாயு முத்திரை. அப்ப இந்த நல்ல இசையை கேட்டுக்கொண்டு இந்த கை விரல்கள் வச்சிருக்கும் போது மன இறுக்கம் குறையுங்க. பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கவங்க அமைதி நிலைக்கு வந்து இந்த கைகளை வச்சிருக்கும் போது அவ்வளோ ஒரு எனர்ஜி ஹார்ட்டுக்கு போகும். நீங்க சும்மா இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு பாருங்களேன், இருதயத்தோட ஓசை, அந்த லேப்டாப் ஓசை நமக்கு கேட்கும். கைகள் அப்படி வச்சுட்டு கண்களை மூடி அங்கேயே நீங்க கவனிங்க. இந்த விரல் நுனியில உங்களோட மனம் இருக்கணுங்க. வச்சுட்டு கவனமா அப்படியே கவனிங்க. நல்லா அந்த இருதயத்தோட துடிப்பை உங்களால நல்லா கேட்க முடியும். ஒரு அமைதியா அந்த லேப்டாப் சத்தம் அவ்வளோ அமைதியா கேட்கும். நீங்க இங்கதான் விரலை வச்சிருக்கீங்க. இந்த விரல் நுனிய, கட்டை விரல் நுனிய, இந்த ரெண்டு விரல் நுனி தொட்டிருக்கீங்க. ஆனாலும் அந்த இருதயத்துக்கு அந்த பலம் பெறுறது, அந்த இருதயத்தோட துடிப்பை உங்களால உணர முடியும். ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஹார்ட்டுக்கு ஒரு பூஸ்ட்டுங்க இந்த அபான வாயு முத்திரை. இந்த சுண்டு விரல் மட்டும்தான் நீட்டி இருக்கணும். இந்த ரெண்டு விரலும் கட்டை விரல் நுனியை டச் பண்ணியிருக்கணும். ஆள்காட்டி விரல் கட்டை விரல் கடியில வச்சிருக்கணும். செஞ்சு பாருங்க, எல்லாருக்கும் ஈஸியா வருதான்ட்டு. ரெண்டு கையிலையும் வச்சிருங்க. விட்டமின் இ பற்றாக்குறை இருக்கும் பொழுதும் மெக்னீசியம் சத்தம் நம்ம குறையும் போதும் அந்த மாதிரி வருங்க. அப்ப இந்த மாதிரி நீங்க வச்சுட்டு என்ன பண்றீங்க, நம்ம ஹார்ட்டுக்கிட்ட, நம்ம இருதயத்துக்கிட்ட ஒரு ரோஜா மலர், ஒரு ரோஜா மொட்டு இருக்குங்க. நல்லா கற்பனையில் வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டு இப்படி இருக்கட்டும். நான் சொல்ல சொல்ல நீங்க அப்படியே கற்பனையில அங்க கவனிங்க. உங்க ஹார்ட்டுக்கிட்ட, இருதயத்துக்கிட்ட ஒரு ரோஜா மொட்டை வைக்கிறோங்க. இப்படி மொட்டு நல்லா இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு தடவை நீங்க சுவாசத்தை வெளியேறும் போதும் ஒவ்வொரு இதழ் வெளியேறதா பாவனை பண்ணிக்கோங்க. ஒரு ரோஜா மொட்டு, சுவாசத்தை வெளியேறுங்க. ஒரு விரல் விரியுது, அந்த இதழ் விரியுது. திருப்பி இன்னொரு தடவை சுவாசத்தை வெளியிடுறீங்க, இன்னொரு இதழ் விரியுது. இப்படி நீங்க ஒவ்வொரு தடவை மூச்சை வெளி விடும் பொழுதும் ஒவ்வொரு இதழ் விரிய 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 அந்த மலர் நல்லா அற்புதமா மலருதுங்க. ஒரு பெரிய ரோஜாவா உள்ள இருக்க அந்த அந்த மொட்டில இருக்க அந்த பட்ஸ்ல இருக்க அத்தனை இதழ்களும் அப்படியே மெதுவா விரியும் பொழுது ஒரு பெரிய ரோஜா, ஒரு புது ரோஜா உங்க இருதயத்துக்குள்ள அப்படியே மலர்ந்திருக்கிறத ஒரு பாவனை மட்டும் நீங்க பண்ணுங்க. நல்லா அந்த பாவனை நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அப்படியே இந்த ரோஜாவோட சுவாசத்தை கூட அதோட மனம் மனம் அந்த ரோஜாவின் மனதை உங்களால மனதார உணர முடியும். அப்படியே அந்த பூ பெருசா இருக்கு, பெருசா, ஏன்னா எல்லா இதழ்களும் விரிஞ்சிருச்சுங்க. இப்ப நல்லா பெருசாயிடுச்சு. அப்படியே உங்க மார்பகத்துக்கு மேல ஒரு பெரிய மார்பகத்துக்குள்ள ஹார்ட்டு கிட்ட ஒரு ரோஜா மலர் நல்லா விரிந்து மனம் வீசிக்கொண்டே இருக்கிறதாக ஒரு கற்பனை மட்டும் பண்ணுங்களேன். அப்படியே நீங்க மூச்சை விட்டுட்டு மூச்சை உள்ள இழுக்கும் பொழுது அப்படியே நெஞ்சு மேலே ஏறி கீழே இறங்கும். ஏன்னா அந்த ரோஜா மலர் அங்க அமர்ந்திருக்கு. நீங்க மூச்சை இழுக்கும் போது விடும்போது அப்படியே அது விரிஞ்சு உங்க இதயம் முழுவதும் அப்படியே நிரம்பி இருக்குங்க. இந்த இதயம் முழுவதும் நிரம்பி இருக்கின்ற அந்த ரோஜாவிலிருந்து வரக்கூடிய அந்த மனத்தை, அதோட ஸ்மெல் உங்களால நல்லா உணர முடியும். நல்லா சுவாசிக்கிறீங்க. அந்த மென்மையான மலர்களின் இதழ்கள் அவ்வளோ அருமையா ரொம்ப மெதுவா இருக்கும். இது அப்படியே இருதயத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. அப்படியே அதுல இருந்து வரக்கூடிய அந்த வாசனை வாசனை உணர்வை நீங்க நல்லா உணர்றீங்க.
நீங்க மூச்சை இழுத்து வெளிவிடும்போது அந்த ரோஜா மலரும் சேர்ந்து அப்படி அசைகிறதாக ஒரு பாவனையும் பண்ணுங்க. ரோஜா மொட்டு நம்ம இருதயத்தை ஒட்டி இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவை சுவாசத்தை வெளியிடும் பொழுதும் இந்த ரோஜாவின் ஒவ்வொரு இதழ்களும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. சுவாசத்தை வெளியிடுங்க, ஒவ்வொரு இதழும் விரியுது. அப்படியே மொட்டாக இருந்த அந்த ரோஜா மலர்ந்து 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 எல்லா இதழ்களும் அகலமாக விரிந்து அப்படியே உங்களோட ஹார்ட் முழுவதும் அப்படியே அந்த ரோஜா எவ்வளோ இதழ் மென்மையா இருக்கணும், அப்படியே விரிஞ்சு நிக்குதுங்க. அப்படியே கற்பனையில அப்படியே உங்களோட மனதுக்குள்ள உங்களோட ஹார்ட்டுக்கு பக்கத்துல அந்த ரோஜா மலர் அப்படியே இதழ்கள் விரிந்து ஒரு புது மலர் மனம் வீசி கொண்டு இருக்கிறது. அப்படியே அந்த மனத்தையும் உணர்றீங்க. அப்படியே அந்த ரோஜாவோட தன்மையை பாக்குறீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. அப்படியே நீங்க அந்த ரோஜா மலரை நினைத்து கொண்டே இருக்க இருக்க உங்களுடைய இருதயம் பலம் பெறுகிறது. சுவாசத்தை கவனிங்க. நீங்க சுவாசத்தை வெளியிடும்போது அந்த ரோஜா மலர் சிரிப்பது போல் அப்படியே அசையுதுங்க. அப்படியே அசைறது பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரோஜா மலர் அசைவதை உங்களால உணரும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்க மனதுக்கு கிடைக்குங்க. அப்படியே அந்த ரோஜா மலர் நீங்க சுவாசிக்க சுவாசிக்க அசையுதுங்க. காற்றுல ஒரு ரோஜா பூ பார்க்கும்போது அழகா அது மூவ் ஆகும் பாருங்க. அது மாதிரி உங்க இருதயத்துக்குள்ள அந்த மலர்ந்த அந்த அன்பு மலர், இருதயம்னாலே அன்புதான், அந்த அன்பு மலர் அப்படியே அசைந்து அசைந்து அப்படியே உங்களோட சுவாசம் ஒவ்வொரு சுவாசத்துக்கும் தலையாட்டுற மாதிரி இசையோடு இசையாக அப்படியே இணைந்து அந்த மலர் தலையாட்டுவது போல ஒரு பாவனை பண்ணிக்கோங்க. உங்கள் இருதயம் அவ்வளோ பலம் பொருந்தி இருக்கிறது. அப்படியே நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. அந்த ரோஜாவோட மனதை நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த பயிற்சி நீங்க செய்யும்போது உங்க ஹார்ட் அவ்வளோ சந்தோஷப்படுங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டு அது அவ்வளோ பலம் பெறுகிறது. எப்பெல்லாம் நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்களோ அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பலசாலியாக ஒரு தன்னம்பிக்கை நிறைய உணர்வீங்க. அந்த மாதிரி இந்த ரோஜா மலர் மணந்து அப்படியே மலர்ந்து மனம் வீசுது உங்கள் இருதயத்திற்குள். அப்ப இருதயத்துக்கு பக்கத்துல அது மனம் வீச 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 அவங்களுக்கு ஒரு இருதயத்துக்கு ஒரு பலம் கிடைக்கிறதுங்க. மிகப்பெரிய பலம், தன்னம்பிக்கை. எப்பொழுதும் என்னோட இருதயம் நல்லா வேலை செய்யுது. என்னுடைய இருதயத்தின் வழியாக ரத்தங்கள் சுத்தப்படுத்தப்படுகிறது. அசுத்த ரத்தங்களை வெளியேற்றிக் கொண்டே இருக்கிறது. உள்ள ஒரு அஞ்சு லிட்டர் ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறதுங்க. உடல் முழுவதும் அந்த ரத்தம் பயணிக்கிற பாதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ லென்த்தியான பாதைங்க. இப்போ அந்த அஞ்சு லிட்டர் ரத்தத்தையும் சுத்தப்படுத்தி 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 நமக்கு நிறைய எனர்ஜியை கொடுக்கறது நம்மளோட இருதயங்க. அது ஒரு தடவை துடிச்சு முடிக்கும் பாருங்களேன். ஆஹ் சொல்லுவாங்க எழுபத் ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு தடவை நம்மளோட இருதயம் நல்லா துடிக்குதுங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தடவை அது துடிக்கும் போதும் பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அந்த பிளட் சர்க்குலேஷனை பம்ப் பண்ணி அதை நல்லா சீராக சுத்தப்படுத்தி அசுத்தற்றையெல்லாம் வெளியேற்றி அந்த சுத்த ரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு போகும்போது நம்ம அவ்வளோ ஒரு பிரிஸ்கா இருப்போங்க. அப்ப அந்த ரத்தங்கள் நம் உடலில் நல்லதையே செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த இரத்த நாளங்கள் எல்லாம் நன்றாக வேலை செய்கிறது. என் உடல் முழுவதும் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் பொழுது மனம் அமைதி நிலையில் இருக்கிறது. மனம் அமைதி நிலையில் இருக்கும் பொழுது நம்முடைய ஹார்ட் நன்றாக வேலை செய்கிறது. நம்முடைய இருதயம் அதோட இரத்தத்தை சுத்தப்படுத்தும் பணியை சீராக செய்து கொண்டிருப்பதால் நாம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறோம். அதுக்கு பக்கத்துல தாங்க நுரையீரல் இருக்கு. பம்பிங் ஹார்ட் நல்லா வேலை செய்யறதுக்கு நுரையே நுரையீரலோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்ப நுரையீரல் நல்லா சுருங்கி விரிய விரிய நம்மளுடைய இருதயம் பலம் பெறுகிறது. அதோடைய வேலையை தொடர்ந்து செய்கிறது. ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னா முடியவே முடியாதுங்க. அது வேலையை அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பத்து நிமிஷம் வேலை பார்த்தா டயர்டாகி ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து எந்திரிக்கணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி நம்மளோட உள்ளுறுப்புகள் எதுவும் நினைக்கிறது இல்லைங்க. அது பாட்டுக்கு ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு வேலையை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றன. ஸோ நம்மளுடைய அந்த இருதயம் பலம் பெறுகிறது. அவ்வளோ ஒரு ஆனந்தமான நிலையில் இருக்கிறது. அப்படியே அந்த அபான வாயு முத்திரை வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிடங்கள் இரண்டு கைகளும் நாம் இந்த வகுப்பு முடிகிற வரைக்கும் அந்த ஒரே முத்திரையை நீங்க வச்சிருங்க. வச்சிருக்க வச்சிருக்க ஒரு இருதயத்துல ஒரு பலம் தெரியும். ரொம்ப நல்லா வேலை செய்த என்னுடைய இருதயம், அந்த இருதயத்திற்கு நன்றி. உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்துகின்ற என்னுடைய இருதயத்திற்கு நன்றி. என்னுடைய இருதயம் நன்றாக பலம் பெறுகிறது. அவை நன்றாக வேலை செய்கின்றன. நான் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீங்க சொல்ல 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 நம்ம அவ்வளோ ஒரு ஆரோக்கியமா இருப்போங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருப்போம். அவ்வளோ ஒரு மன நிம்மதியோடையும் மன மகிழ்ச்சியோடையும் நம்ம இருப்போங்க. ஸோ இந்த அபான வாயு முத்திரை இரண்டு கையிலும் வைத்துக்கொண்டு அப்படியே நம்மளோட ஹார்ட்டையே கவனிங்க. அந்த மென்மையான ரோஜா மலர் அசைந்து அசைந்து அந்த இருதயம் முழுவதும் அப்படியே அதை முழுவதும் மூடிக்கொண்டிருக்கிறது போல இந்த பூக்கள் மலர்ந்து சிரிக்கிறது. அந்த மென்மையான ரோஜா இதழ்கள் இருதயத்தை நன்றாக வருடுகின்றன. எனது இருதயம் நன்றாக பலம் பெறுகிறது. உங்க மனம் முழுவதும் இந்த வார்த்தைகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க சொல்ல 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 அந்த இருதயம் அவ்வளோ பலம் பெறுங்க.
எந்த ஒரு உறுப்புமே நமக்கு எப்பவுமே நன்மைதாங்க செய்யும். அப்ப அந்த உறுப்பை நினைத்து நம்ம வாழ்த்த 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 பல மடங்கு அது பலனை கொடுக்கும். அப்ப என்னுடைய இருதயம் நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய இருதயம் நன்றாக வேலை செய்கிறது, நான் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது என்று சொல்லி அதற்கு நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. நன்றி சொல்ல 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 நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் நன்றாக வேலை செய்யும். ஸோ அந்த உறுப்புகள் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு இந்த அபான வாயு முத்திரை செய்யும் பொழுது இருதயம் நன்றாக பலம் பெறுகிறது. இந்த இருதயத்தோட துடிப்பை நீங்க நல்லா உணர்றீங்க. இப்போ அமைதியான நேரத்துல நம்ம இந்த வேலையை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த துடிப்பு ரொம்ப மென்மையா லேப்டாப் லேப்டாப் லேப்டாப். ஏன்னா மனம் அமைதியா இருக்கும்போது வேகமா அது துடிக்காதுங்க, ரொம்ப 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 லோவா துடிக்கும். அப்ப அந்த துடிப்பை நம்ம நல்லா உணர்வோங்க. அபான வாயு முத்திரை ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு மனசு அந்த இருதயத்துல ஒரு ரோஜாப்பூ மென்மையா மலர்ந்து வீசிக்கொண்டிருப்பதையும் மனம் வீசிக்கொண்டு அப்படியே அசைந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஒவ்வொரு சுவாசத்தை இழுத்து விடும் பொழுதும் அந்த மலர் நன்றாக அசைகிறது. அதனால் நமது இருதயம் நன்றாக பலம் பெறுகிறது. மனம் முழுவதும் இந்த அபான வாயு முத்திரையை வைத்துக்கொண்டு நமது இருதயத்தை நன்றாக பலப்படுத்துகிறோம். இரண்டு கைகளிலும் பதினைந்து நிமிடங்கள் நாம் இது மாதிரி வச்சிருக்கணுங்க. அப்படியே வச்சுட்டு படுக்கைக்கு செல்லலாம். கைகள் ரெண்டையும் நன்றாக வீட்டுக்கு அப்படியே நீட்டிக்கிறீங்க. இந்த மாதிரி முத்திரையை வச்சுக்கிட்டு கைகளை நல்லா நீட்டி அப்படியே அமைதியாக படுத்துக்கொண்டு உங்கள் படுக்கையிலே அப்படியே நீங்கள் கனவு காணுங்கள். நம்முடைய இருதயம் நன்றாக வேலை செய்கிறது. இருதயம் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகிறது. இரு இருதயத்தில் உள்ள அணு அடுக்குகள் சீராக இயங்குகின்றன. இருதயம் நன்றாக வேலை செய்கிறது. அவை போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. என்னுடைய உடல் இயக்கத்திற்கு என்னுடைய இருதயம் மிக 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 அற்புதமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துடிப்பிலும் இரத்தத்தை சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எனது இருதயத்திற்கு நன்றி. அப்படியே கவனிங்க. அபான முத்திரை வைத்துக்கொண்டு அப்படியே உங்களோட ஹார்ட்டை மட்டும் நீங்க கவனிக்கணும். நல்ல எனர்ஜி நிறைய கிடைக்கும். ஒரு அமைதி நிலைக்கு நம்ம போறோம்.
ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி எடுத்து குடிச்சா கூட அந்த தண்ணியில நிறைய எனர்ஜி இருக்கு. இந்த எனர்ஜி என்ன உடம்புக்கு நல்லதே செய்யும். இந்த உணவை சாப்பிட்றோம், இந்த உணவுல இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல எனர்ஜிகளும் என் உடலுக்கு தேவையானதாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்க ஒவ்வொரு பொருளும் சாப்பிடும் பொழுதும், ஒரு நீரை அருந்தும் பொழுதும் அதுல நிறைய எனர்ஜி இருக்கு. அந்த அத்தனை எனர்ஜியும் என் உடலுக்கு தேவையானதாக இருக்கிறது. என் உடல் அதை ஏற்றுக்கொள்கிறது. இந்த நீருக்கு நன்றி. நம்ம போன ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு நீருக்கு நன்றி சொன்னோம். அது மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவை தண்ணி எடுத்து குடிக்கும் போதும் இந்த நீரிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை மினரல்ஸ், விட்டமின்ஸ் நம்ம உடம்புக்கு நல்லதே செய்கிறதுன்னு நினைச்சுக்கொண்டு அந்த நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். சொல்ல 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 அந்த நீரிலிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி உடல் முழுவதும் பரவுங்க. எந்த உணவை சாப்பிட்டாலும் மனதை அந்த மாதிரி நிலைக்கு கொண்டு வந்து அமைதி நிலையில அந்த உணவை நீங்கள் வாழ்த்து கொண்டு சாப்பிடும் பொழுது அந்த உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி உங்கள் உடலுக்கு தேவையான சக்தியாக மாறும். இந்த அபான வாயு முத்திரையை வைத்துக்கொண்டு அப்படியே அமைதி நிலையில அப்படியே படுத்திருக்கீங்க. இருபது நிமிடங்கள் நீங்கள் அமைதி நிலைக்கு இருக்கீங்க. ஒவ்வொரு விரல்ல இருந்து ஒவ்வொரு எனர்ஜி கிடைக்குதுன்னு இருக்கும். எல்லா விரலுக்கும் ஆதாரமாக இந்த கட்டை விரல் இருக்கிறது. இந்த கட்டை விரல்ல என்ன எனர்ஜி கிடைக்குதுன்னு பாக்குறதுக்கு இந்த கட்டை விரலை இப்படி வச்சுட்டு மீதி நாலு விரலை இப்படி மடிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? மடிச்சு வச்சுட்டு அப்படியே நீங்க கவனிங்களேன். கட்டை விரல்ல இருந்து ஒரு வெப்பமான சக்தி நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது நெருப்பு, நெருப்பிலிருந்து வரக்கூடிய அத்தனை எனர்ஜி நமக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு விரலையும் ஒவ்வொரு நாள் சோதிச்சு பாருங்க. கட்டை விரல்ல இருந்து அந்த வெப்பமான நிலை தெரிகிறதா? அடுத்து இந்த ஆள்காட்டி விரல் இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கட்டை விரலையும் இப்படி நீங்க பிடிக்கணும். இந்த நாலு விரலாலும் பிடிச்சி கட்டை விரல் இந்த கட்டை விரலை கீழே கொண்டு போயிருங்க. ஒவ்வொரு கட்டை விரல்ல இருந்தும் ஒவ்வொரு எனர்ஜி வருது. அந்த கட்டை விரல் நம்ம பிடிச்சிருக்கும் போது அதுல இருந்து வர எனர்ஜி நம்மளால உணர முடியும். டெய்லி நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஒவ்வொரு விரலையுமே அப்படி நீங்க பிடிச்சு பார்க்கலாம். ஆனா ஒரு ஐந்து நிமிடம் பிடித்து கொண்டு அங்கேயே மனம் இருக்க வேண்டுங்க. அப்ப அந்த விரல்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி நீங்க உணரும் பொழுதுதான் அந்த விரல்ல எல்லா விரல்கள்ல இருந்தும் சக்திகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இப்ப அபான வாயு முத்திரை எப்படி வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நாளை காலையில செஞ்சு பாருங்க. எல்லா விரல்களையும் இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறத. ஆனா பிடித்து ஒரு ஐந்து நிமிடமாவது வச்சிருக்கணும். அப்பதான் அதுல இருந்து எனர்ஜி வருதா போகுதாங்கிறத உங்களால உணர முடியும். சரிங்களா? ஒவ்வொரு விரலுக்குரிய அத்தனை சக்தியும் நம்ம கண்டிப்பா பெற முடியுங்க. அப்படியே அபான வாயு முத்திரை வைத்துக்கொண்டு அப்படியே இருக்கும். இப்ப உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாங்க.